எல்லாம் மனப்பாடம் பண்ணிக்கங்க, எழுதி வச்சுக்கோங்க. ஆமாம், முக்கியமான பயிற்சி. எந்த நாசு எந்த கை விரலை வச்சு மூக்கு அடைக்கலாம், என்ன வேணால் எப்படி வேணால் அடைக்கலாம். அடைக்கணும். படுத்துட்டு செய்யலாம், உட்காந்துட்டு செய்யலாம், கார் ஓட்டும் போது செய்யலாம், சமையல் பண்ணும்போது செய்யலாம், பாத்ரூமில் உட்காந்துட்டு செய்யலாம். புரிஞ்சுக்குங்க. அந்த காலத்தில் யாருமே ஆன்மீகம் சம்பந்தமாக வகுப்பெல்லாம் எடுக்கவில்லை. திரும்ப திரும்ப ஒரு விஷயம் சொல்லும் பொழுது நமது மூளை சலவை செய்யப்பட்டு நாம் ஒரு விஷயத்தை நம்புகிறோம். அதற்கும் சிந்திப்பதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. கஷ்டப்பட்டு வேகமாக கேஷுவலாக இழுத்தா போதும், ரொம்ப கஷ்டப்பட்டு இழுக்கக்கூடாது. வாழ்க வையகம். சரிங்க, சரகலை பயிற்சி இப்போ சொல்லித்தர போகிறேங்க. அதாவது குகை தியானமும் சரகலை ஒன்று தான். எனக்கு அந்த தொண்ணூத்தாறு வயது சித்தர் சொல்லி கொடுத்தார் இல்லைங்களா, அதுக்கு பேர் குகை தியானம். சரகலை குருநாதர் சொல்லி தந்தார் இல்லையா, அது சரகலை. ரெண்டுமே ஒன்று தான். இப்பொழுது உங்களுக்கு சரகலை பயிற்சியை சொல்லிக் கொடுக்கிறேன். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த சரகலை பயிற்சியை ஒரு நாளில் எத்தனை முறை செய்கிறீங்களோ ஆட்டோமேட்டிக்காக ஆன்மீகமாக உங்களுக்கு நீங்களே சிந்தித்து உங்களுக்கு புரிதலுக்கான எல்லா ஏற்பாடுகளும் சரகலை பயிற்சி கொடுக்கும். இந்த ஆன்லைன் வகுப்பின் முக்கியமான நோக்கம் என்னவென்றால், நீங்களே சொந்தமாக சிந்தித்து இறைவனை புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு சரகலை உங்களுக்கு கற்றுக் கொடுத்து உதவி செய்ய வேண்டும். இதுதான் மெயின். மற்றதெல்லாம் ஏன் கற்றுக்கணும், எதுக்காக கற்றுக்கணும்னு மற்ற விஷயங்கள் எல்லாம். Okay, ready. சரகலை இப்பொழுது கற்றுக் கொடுக்க போகிறேன். குகை தியானம் கற்றுக் கொடுக்க போகிறேன். எல்லாம் மனப்பாடம் பண்ணிக்கங்க, எழுதி வச்சுக்கோங்க. ஆமாம், முக்கியமான பயிற்சி. இது எப்படி பண்ணணும்னா, ஆள்காட்டி விரலை எடுத்து மூக்கில வைக்கணும். வேகமாக மூக்கை வெளி காற்றை வெளியே தள்ளணும். இப்போ எனக்கு இடது நாடி ஓடுது. இப்படி நீங்கள் செக் பண்ணணும். முதல்ல வலது நாடியா, இடது நாடியா, நடுநாடியா என்பதை செக் செய்ய வேண்டும். நடுநாடி ஓடும் பொழுது எந்த பயிற்சியும் செய்ய, அதாவது மூச்சு பயிற்சி செய்யக்கூடாது. தியானம் பண்ணலாம், இறை சிந்தனையோடு இருக்கலாம். இனிமேல் நடுநாடி எப்பெல்லாம் ஓடுதோ, ரெண்டு பக்கம் ஈக்குவலாக எப்பெல்லாம் ஓடுதோ, இறைவன் சம்பந்தமாக ஆன்மீகம் சம்பந்தமாக சிந்தியுங்கள், உங்களுக்கு பதில் கிடைக்கும். ஒருவேளை வலது நாடி ஓடுது, என்ன செய்யணும்? இதான் பயிற்சி. வலது நாடி ஒருவேளை ஓடினா இடது நாடி அடைக்கணும். வலது நாடி வழியாக மூச்சு காற்றை இழுக்கணும். வயிறு உடம்பெல்லாம் நிறைக்கணும். அப்புறம் ரெண்டு மூக்கையும் அடைக்கணும். கொஞ்ச நேரம் தம் கட்டணும். எவ்வளோ நேரம் முடியுமோ தம் கட்டணும். கும்பகம் எப்போ போதுன்னு தோணுதோ ரெண்டு விரலை வெளியே எடுத்துடணும், காற்று வெளியே போயிடும்.
மறுபடி செக் பண்ணணும். மறுபடி வலது நாடி ஓடுது, இடது அடைக்கணும், வலது பக்கம் இழுக்கணும், ரெட்டை அடைக்கணும், கும்பகம் மூச்சு அடக்கணும், முடி போதுங்கும் போது காற்றை வெளியே விடணும். இப்போ செக் பண்ணுங்க, இடதுக்கு வந்துருச்சு. அப்போ என்ன பண்ணணும்? இடது நாடியில் மூச்சுக்காற்று கற்றையாக ஓடினால் வலது நாடியை அடைக்கணும், இடது பக்கமாக இழுக்கணும், கும்பகம் செய்யணும், காற்றை வெளியே விடணும். நல்லா கவனிங்க. மூச்சுக்காற்று எந்த பக்கம் அடர்த்தியாக வருகிறதோ அதற்கு எதிர் திசையை அடைக்க வேண்டும். மூச்சுக்காற்று கற்றையாக வர அந்த இடத்தில் காற்றை இழுக்க வேண்டும். இரண்டு நாசியை அடைக்க வேண்டும். போதும் என்று சொல்லும் பொழுது விரலை எடுத்துடணும், காற்று வெளியே போயிடும். இழுக்கும் பொழுது கஷ்டப்பட்டு வேகமாக கேஷுவலாக இழுத்தா போதும், ரொம்ப கஷ்டப்பட்டு இழுக்கக்கூடாது. எந்த நாசி எந்த கை விரலை வச்சு மூக்கு அடைக்கலாம், என்ன வேணால் எப்படி வேணால் அடைக்கலாம், அடைக்கணும். எவ்வளோ நேரம் தம் கட்டுறது? ரொம்ப நேரம் தம் கட்டினா, ரொம்ப நேரம் கும்பகம் இருந்தால் நிறைய சக்தி, அப்படியெல்லாம் கிடையாது. உங்களுக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோதான் பண்ணணும். ரொம்ப நேரம் அடக்கி மயக்கம் போட்டு விழுந்துடாதீங்க. கேஷுவல். சரி, விரலை எடுத்ததுக்கப்புறம் காற்று எந்த பக்கம் போக வேண்டும்? விரலா எடுங்க, காற்று அதுவே வெளியே போயிடும். பயிற்சி முடிஞ்சிடுச்சு. புரிஞ்சுக்கங்க. இப்போ இருந்து எப்பெல்லாம் உங்களுக்கு ஆன்மீகம் சம்பந்தமாக சொந்தமாக சிந்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, நீங்களே புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ, சரகலை என்ற குகை தியானம் செய்யுங்கள். எந்த மூக்கில் காற்று அடர்த்தியாக வருகிறதோ அதற்கு எதிர்ப்புறம் உள்ளதை அடையுங்கள். காற்று வரும் திசையில் இழுங்கள், அடையுங்கள், காற்றை வெளியே விடுங்கள். இது ஒரு பயிற்சி. இந்த பயிற்சியை எத்தனை முறை வேண்டுமானாலும் ஒரு நாளில் செய்யலாம், எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம், எல்லா வயதுக்காரர்களும் செய்யலாம். அஞ்சு வயசு குழந்தையும் செய்யலாம், நூற்றம்பது வயசு இளைஞனும் செய்யலாம், ஆண்கள் செய்யலாம், பெண்கள் செய்யலாம், திருநங்கைகள் செய்யலாம், யார் வேணாலும் செய்யலாம். எப்படி உட்கார்ந்துட்டு செய்யணும்? படுத்துட்டு செய்யலாம், உட்கார்ந்துட்டு செய்யலாம், கார் ஓட்டும் போது செய்யலாம், சமையல் பண்ணும்போது செய்யலாம், பாத்ரூமில் உட்கார்ந்துட்டு செய்யலாம். புரிஞ்சுக்குங்க. இந்த பயிற்சியை இருபத்தி நாலு மணி நேரத்தில் எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம். எந்த மாதிரி உட்கார்ந்துட்டு, படுத்துட்டு, பக்கவாட்டில் படுத்துட்டு, குப்புற படுத்துட்டு எப்படி வேணுமானாலும் செய்யலாம், யார் வேணுமானாலும் செய்யலாம். ஆனால் ஒன்றே ஒன்று, நடுநாசி ஓடும்போது மட்டும் இந்த பயிற்சி செய்யக்கூடாது. இந்த பயிற்சியை ஒரு நாளில் எத்தனை முறை செய்கிறீர்களோ ஆட்டோமேட்டிக்காக நடுநாசி ஓட்டம் அதிகமாகும். ஆட்டோமேட்டிக்காக சுழிமுனை நாடி ஓட்டம் அதிகமாகும். சுழிமுனை என்பது நடுநாடி கிடையாது.
ரெண்டு பக்கம் ஈக்குவலாக காற்று போனால் அது சுழுமுனை அல்ல. வலது பக்கத்திலிருந்து நடுவில் வந்தால் மட்டுமே சுழுமுனை. இடது பக்கத்திலிருந்து நடுபக்கம் வரும் பொழுது அது சுழுமுனை அல்ல, நடுநாடி. எனவே சூரியக்கலை என்பது வலது பக்கம் காற்று போவது, சந்திரக்கலை என்பது இடது பக்கம் காற்று போவது, நடுநாடி என்பது ஈக்குவலாக காற்று போவது. வலது பக்கத்திலிருந்து நடுநாடி வந்தால் அதன் பேர் சுழுமுனை என்பதை புரிந்து கொண்டு, இந்த வித்தியாசத்தை புரிந்து கொண்டு, இந்த வினாடி முதல் ஒரு நாளில் எவ்வளவு தடவை நீங்கள் சரகலை பயிற்சி என்ற குகை தியானத்தை செய்கிறீர்களோ ஆட்டோமேட்டிக்காக நடுநாடி அதிகமாக ஓடும், சுழுமுனை நாடி அதிகமாக ஓடும். அந்த நேரங்களில் ஆட்டோமேட்டிக்காக ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் உங்களுக்கு புரியும். அந்த காலத்தில் யாருமே ஆன்மீகம் சம்பந்தமாக வகுப்பெல்லாம் எடுக்கவில்லை, பயிற்சிகளை சொல்லிக் கொடுத்தார்கள். பயிற்சியை தொடர்ந்து செய்யும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அவர்களுக்கு ஆன்மீகம் புரிந்து வந்துட்டு இருந்துச்சு. இப்போதான் உட்கார்ந்து பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள். இந்து மதத்தில் பிறந்த ஒரு குழந்தை இருபத்தைந்து வயது வயதுக்கு பிறகு அந்த குழந்தைகிட்ட என்ன சாமி அப்படின்னு கேட்டால் அவர் இந்து சாமி தான் சாமி என்று சொல்கிறார். முஸ்லீம் மதத்தில் பிறந்த ஒரு குழந்தை இருபத்தஞ்சு வயசு முஸ்லீம் குடும்பத்தில் வளர்ந்துவிட்டு இருபத்தைந்தாவது வயதில் அல்லாதான் கடவுள் என்று கூறுகிறார். கிறிஸ்துவ மதத்தில் பிறந்த ஒரு குழந்தை இருபத்தைந்து வயது வயசுக்கு அப்புறமா யாருக்கு சாமின்னு கேட்டால் ஜீசஸ் தான் சாமி அப்படின்னு என்று சொல்கிறார். இறைவன் யாருன்னு கேட்டால் அவர் வந்து அப்போ புரிஞ்சுக்குங்க. ஒருவேளை ஒருவேளை இந்து குடும்பத்தில் பிறந்த ஒரு குழந்தையை பிறந்தவுடன் ஒரு முஸ்லீம் குடும்பத்தில் கொண்டு போய் கொடுத்து விட்டு யாருக்கும் தெரியாமல் இது இந்து இந்துக்கு பிறந்த குழந்தை என்று சொல்லாமல் ஒரு முஸ்லீம் வீட்டில் வளர்ந்தால் சிந்தியுங்கள், இருபத்தஞ்சு வயசுக்கு அப்புறமா அந்த குழந்தைகிட்ட போய் நீங்கள் ஆதாரமெல்லாம் காமிச்சு வீடியோலாம் காமிச்சு நீ ஒரு இந்து குழந்தை, எனவே எங்கள் வீட்டுக்கு வந்துரு, நாளை இருந்து நீங்கள் சிவனை கும்பிடு என்று கூறி பாருங்கள், என்ன நடக்கும் என்று சிந்தியுங்கள். முஸ்லீம் குடும்பத்தில் பிறந்த ஒரு குழந்தையை அன்று உடனே கொண்டு போய் கிறிஸ்துவ வீட்டில் வளர்த்து விடுங்கள். இருபத்தஞ்சு வயசுக்கு அப்புறமா போய் கூட்டிகிட்டு வந்து அல்லாதா கடவுள் என்று கூறுங்கள். அந்த குழந்தையின் மதத்தை உங்களால் மாற்ற முடியுமா, புரிய வைக்க முடியும் என்பதை சிந்தியுங்கள். சிந்திப்பதற்காக கூறுகிறேன். திரும்ப திரும்ப ஒரு விஷயம் சொல்லும் பொழுது நமது மூளை சலவை செய்யப்பட்டு நாம் ஒரு விஷயத்தை நம்புகிறோம். அதற்கும் சிந்திப்பதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. எனவே சரகலை தத்துவத்தின்படி அங்கு ஆன்மீகம் போதிக்கப்படுவதில்லை. அதாவது இதுதான் தான் சொல்றதில்லை, பயிற்சிகள் மட்டுமே கற்றுக் கொடுக்கப்படுகிறது. சரகலை பயிற்சியை தொடர்ந்து செய்யும் பொழுது நமக்கு நாமே எது இறைவன், பிறப்பு என்றால் என்ன, எல்லாமே நமக்கு புரிந்துவிடும். எனவே இந்த ஆன்மீக வகுப்பில் மிக முக்கியமான தருணமாகிய சரகலை பயிற்சியை நான் உங்களுக்கு கற்றுக் கொடுத்து விட்டேன்.
சரகலை பயிற்சியை முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் பதிமூன்று நாள் ஆன்லைன் வகுப்பு ஒவ்வொரு மாதமும் நடைபெறுகிறது. அனட்டாமிக் தெரப்பி டாட் O R G என்ற வெப்சைட்டில் போய் சரகலைன்னு டைப் பண்ணி நீங்கள் அதில் கலந்து கொள்ளலாம். அதில் கலந்து கொண்டால் இன்னும் சிறப்பாக நிறைய விஷயங்கள் நான் சொல்லிக் கொடுத்திருப்பேன். எனவே சரகலை பயிற்சி என்ற குகை தியானத்தை தொடர்ந்து செய்து நீங்கள் சொல்லால் மட்டும் நம்பாமல் சுயமாய் சிந்தித்தே தெளிய வேண்டும் என்பது எனது கோரிக்கை, எனது விருப்பம்.